பதினேழு பதினேழு.
விக்கி வண்டி ரோட்டில் ஏற்று, ரோட்டில் ஏற்று. ஓட்டிக்கோ, ஓட்டு ஓட்டு ஓட்டு, முன்னாடி ஓட்டிக்கோ. ம்
அண்ணே மாட்டுல போட்டு பின்ன சீட்டு வாங்கிட்டு வாங்கண்ணே, பின்ன இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. பைக் கொஞ்சம் கொண்டு ஓட்டு. இந்த பந்தயத்தை தொடங்கி வைப்பவர் போடு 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 போடு. ராமநாதபுரம் மாவட்டம் சாமுண்டி வட்டம் திம்மநாதபுரம் தளபதி மாவீரர் வீரமாக கட்டவருடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெருவாரி சுற்றுவட்டார நேச கருணாத்துறைக்கு தலைவர் இணைந்து நடத்தும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் பதினாலு வண்டிகள், பதினேழு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது வச்சாண்டம்மன் துணை மதிப்பிரியா கே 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 பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால், சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்தராஜ் எஸ் கூட்டுறவு சங்க தலைவர் சுபலார்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக பிரசி என்ற முனியசாமி கலைகாலபுரம் பதினாறு நாயகர் நினைவாக எம் ஆர் எஸ் சிங்கிலிப்பட்டி ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் வேல மாமிலகாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதிரமேஷ் இணைந்து M C Stalin Selvam Avinesh K M Patti K M பட்டியா திருச்செந்தூர் முருகன்துறை லட்சுமணன் குருகுத்தாய் கலை பிரதேஷ் கச்சேரி தாளாயிரம் உஷார் முசாபர் கனி சாயல் குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சோபுவா சிவாவா, சோபுவா சிவாவா, கேகேப்பட்டி சிவாவா சோபுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஒத்தாண்டம்மன் துணை மதிப்பிரியா கே கே பட்டி கே கே பட்டி தேனி மாவட்டம் சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால், சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் இணைந்து முதலாவதாக
விக்கி போதான் போட விட்டுரு.
விருதுநகர் மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா, கே கே பட்டி சிவா.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எஸ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி சிவலார்பட்டி ஓட்டு வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி சோமு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. என் முனியாண்டிஜி நினைவாக பர்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆன சிங்கிரிபட்டி புளியமாந்தனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை. நான்காவது ஐந்தாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. திருச்செந்தூர் முருகன்துறை வெற்றியாளர் கோபத்தலைவர் கலைப்போர் கச்சேரி சேவாபுரம் முத்தாபர்கனி சாயல்பட்டி முத்தாபர்கனி சாயல்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதி ரமேஷ் இணைந்து எம்பி ஸ்டாலின் செல்வம் அவினேஷ் கே எம் பட்டியா பாத்தியா சித்திரம் குடியா மாணிக்க பிரித்தியா பேரங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி விகா சிங்கிலி பட்டியா சிக்கந்தர் பாசா ஷேக் அப்துல் ரஹ்மான் கூலாங்காலா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெருநாள் சுற்றுவட்டார ராஜ கழகத்தினாக்க பேரவை மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடக்கும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டம்.
ஏ முன்ன வை, கேப் கிடைச்சா முன்ன வை.
பத்திரத்தில் அதிகாரிகள் அதிகாரிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்தராஜ் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி சிவலார்பட்டி சிவலார்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒச்சாண்டம்மன் துணை மதிப்பிரியா கே கே பட்டி சிக்கந்தர் பாட்சா புள்ளாங்காய். தெற்கநாட்டில் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாட்சி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் மலையாள நாயகர் நினைவாக எம் ஆன சிங்கிள்பட்டி ஸ்ரீ புளியமாதனை வெற்றி புகழ் மேல மாவில. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் இடத்தை பிடித்து ரெண்டு மினிட் வண்டியில இருக்கா சரவண சோழ ரெண்டு வண்டியில இருக்காங்க. மாடு சக்கரத்துக்கு வந்துட்டா பின்னாடி வண்டியில இருக்காங்க. தயவு செய்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சோமுவா சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா, கம்பத்துப்பட்டி சோமுவா சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா, கேகேப்பட்டி சிவாவா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். வழியில இருக்க சோழ வழியில இருக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக பர்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் மலையாள நாயகர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டி ஸ்ரீ புளியமாதனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை. பார்த்து வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்தராஜ் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி சோமு.
ஓகே, மொத மாட்டை மட்டும் அப்படியே சைடில் விடு. மொத மாட்டை மட்டும் விடு, அப்படியே அப்படியே ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா மந்திரி மதிப்பிரியா கே கே பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கா சிக்கந்தர் பாட்சா பூலாங்கா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. நான் கோப வந்து கொண்டு இருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் திருச்சி காலை கலைப்புறம் கச்சேரி தாயார் முசாபரசனி சாயம் குடியா கோவிந்ததேவன் நினைவாக ஆசியா சுத்தர குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தர்மலிங்கம் சூர்யா புது சின்னையாபுரம் முத்துசாமி நாயகர் எஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை.
வேணாம் வேணாம், இரு விடு. ஓகே, விட்டுரு விட்டுரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது என் முன்னாடி நினைவாக பற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் மலையாள நாயகர் நினைவாக என் மாணவி சிக்கினி கட்டிய ஸ்ரீ பிரியமாசினி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை.
ஓட்டிக்கோ.
தடுத்தோரா இழுத்து போன, இழுத்து போன, இழுத்து போன. முதல்ல நீ உனக்கு முன்ன தெரியுற பேப்பர் இழுத்து போ. முதலாவது வந்து கொண்டிருப்பது என் முன்னாடி நீ நினைவாக பற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் மதுரான நாயக்கர் நினைவாக என் மாலை சிங்கினி பற்றிய ஸ்ரீ பிரியமாசுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை.
ஆ ஆ ஆ ரைட்டாக ஓட்டிக்கோ. ஓட்டிக்கோ, பச்சைக்குடி.
அடே திருப்பி விட்டுட்டு அப்படியே விட்டுங்கிற புத்தாண்டு நாலு சைக்கிளை பிடிச்சி ஓடி வரியா. ஒரு மாட்டுக்கு பத்து பேர் நீ எப்படி வருவாங்க? ஒரு மாட்டு வந்து முதலாவதாக முன்னாடி நினைவாக போச்சு என்ற முனியசாமி கலைகாண்டப்படுறா. இரண்டாவது கொண்டு இருப்பது கோவிந்ததேவர் நினைவாக ஆசியா சித்தரக்கூடிய.
பாட்டி பாட்டி.
ஏய்
இழுக்கட்டும் இழுக்கட்டும். ஐயோ, இவ்வளோ சிறங்கு விடுதா விடுறாங்க. ஏதோ நம்ம ஆறு சித்திரக்குடி. திருப்பு திருப்பு விடாத விடாத. கும்பிட்றதுலயே விட்டாங்க.
விக்கே விக்கே. ஆ சரி. ஹீரோ கொண்ட ஆறுனு ஆறுனு ஹீரோ கொண்ட ஆறுனு.
ஆ என்ன இது என்ன காரணம்?
அது லேசா இதாயிருச்சு, போச்சு அது. ஓட்டிக்க ஓட்டிக்க போவோம், மாடு போயிருச்சு. வா, ஓட்டிக்க ஓட்டிக்க போ. அந்த கண்டுக்க முன்ன உள்ள சொன்னாங்க. ஆ ஆமாம்
ஆர்கேரா முன்னவளுக்கு. ஆமா ஆமா, நீங்க முருகன் நின்றுட்டார்ல வலி மாடு கொம்பு திருவிங்க.
ஆமாம், அதான் மத மாடுன்னு சொன்னாங்க. ஆ இங்கே வர கப்பு வரக்கலாம், இவர் கப்பு வரக்கலாம் போல.
ஆ
ஏ கப்பு வரக்கிறீங்களா?
ஆ
ஏய் ஏய் கொஞ்ச நேரம் எடுப்போம் வைக்க.
ஓடி வந்துடு. அண்ணே ஓடி வானே.
ஆ ஓட்டிக்கோ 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 போவோம். ஏ வேணாம் வேணாம்,
அடிச்சா முருகன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ முன்ன. ஆள் இருக்கு ஆள் இருக்கு, ஒதுக்க மாட்டாங்க, மாட்டை தான் பார்ப்பாங்க. ஓட்டு ஓட்டு இழுத்து ஓட்டிக்கு.
ஏ எத்தனை நாலா?
நாலா மூணா ஓட்டிக்கோ.
திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை, லட்சுமணன் குறுக்குச்சாலை. முசாபர்கள் பைக் வாங்கினேன், கொஞ்சம் வீடியோ நீங்க அட்வான்ஸ் வாங்க. முசாபர்கனி சாயல்குடி, முசாபர்கனி சாயல்குடி கலை பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி கலை கச்சேரி தளவாய்புரம் கலை. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குது, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எங்க பேராதியா முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்திலே முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரஜரமாதுனை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டவர்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம் முத்துசாமி நாயக்கர் எஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி, மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. பக்தி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரமா கோவிந்ததேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடியா. ஓட்டுனா இதுலயே ஓட்டுக்க ரெக்கைகளில் பறக்குதியா மாடுகளா இல்ல குதிரைகளா? முதலாக வந்து கொண்டிருப்பதா தர்மலிங்கம் சூர்யா, சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம் முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக பரிசு என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் மதையான நாயகர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டி ஸ்ரீ புளியமாதினை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி, ஆர்ஜிஆர் சித்திரகுடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை முசாபர்கனி சாயல்குடி கலைப்பிரேஸ் கச்சேரி தளவாய்புரம், கலைப்பிரேஸ் கச்சேரி தளவாய்புரம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செண்டு மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசை தட்டிச் சென்றது தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாக வந்து கொண்டிருப்பது வீரசுரமாதுனை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் முத்துசாமி நாயகர் முத்துசாமி நாயகர் எக்ஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை மேல மாவிலங்காய் ஓட்டி வருகின்ற சாரதி சகமால்புரம் செல்லசாமி துணை சாரதி சுதிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். ஏன் முடியாடிஜி நினைவாக பெச்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் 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 மலையாள நினைவாக எம் ஆனை சிங்கிலிபட்டி ஆனை சிங்கிலிபட்டி ஸ்ரீ புளியமாதுரை வெற்றிப்புகழ் மேல மாநிலங்கள் ஓட்டு வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மலையாள முருகன் துணை சாரதி சோலை. மூன்றாவது கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். சாமிநாதனை கோவிந்ததேவர் நினைவாக ஆர்சியா சித்திரங்குடி ஆர்சியா சித்திரங்குடி ஓட்டு வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி துணைச்சாரதி காட்டிய முதல் பரிசை தட்டிச் சென்றது முதல் பரிசை தட்டிச் சென்றது வீரசிரமாதுனை காளியம்மன் துணை தர்மலிங்க சூர்யா டிராவல்ஸ் முது சின்னையாபுரம் முத்துசாமி நாயகர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேலமாவிலங்கை. இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது மலையாள நான்காவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் குறுக்குத்த திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை லட்சுமணன் குறுக்குச்சாலை கச்சேரி கலைஞர் முசாபர்கனி சாயல்குடி முசாபர்கனி சாயல்குடி.